தமிழ் யார் பேசினாலும் அவங்க அழகா தெரியவாங்க இவர் பேசினா தமிழ் அழகா தெரியும் இயக்குனர் திரு கரு பழனியப்பன் அவர்களே அன்போடு பேச அழைக்கிறேன் ஏற்கனவே மணி எட்டே முகால் எஸ்கே ஆஃப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இதுல ஆல்பம் சொல்லி சீமான் வேற ரெண்டு பக்கம் இட்டி இட்டி பக்கத்து எத்தனை தரக்கு அப்படின்னு பேரன்பும் பெருங்கோபமும் படத்தின் வெளியீட்டு அறிவிப்புக்கு வந்திருக்க உங்கள் எல்லோரையும் வணங்கி மகிழ்கிறேன் இந்த படம் வந்து தொடர்ச்சியாக இந்த படம் பற்றி எல்லோரும் வாழ்த்தி பேசினார்கள் அதில் குறிப்பாக தங்கர் பச்சனின் மகன் அறிமுகமாகிற படம் என்பதால் பச்சனை பற்றி அதிகம் பேசினார்கள் நீங்கள் பச்சனை புரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு நுட்பம் வேணும் ஒன்பது ரூபாய் நோட்டுன்னு ஒரு படம் ஒன்பது ரூபா நோட்னா என்ன செல்லாதது இல்லை அப்படித்தான் தான படம் எடுத்தேன் என் நண்பர் தான் சொன்னாட்டே அப்படி இல்லைடா இந்திய நாணய அமைப்பில் மொத்தம் ஒம்பது ரூபா நோட்டிருக்கான் ஒரு ரூபா ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா பத்து ரூபா இருபது ரூபா ஐம்பது ரூபா நூறுரூவா ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா அந்த படம் எடுத்தப்போ ஒம்பது ரூபா நோட்டு இருக்குது அந்த ஒம்பது ரூபா நோட்டு பையன் இல்லைடா அதை விட அந்த மனுஷன் உயர்ந்த வேணாம்னு சொல்கிறேன் முப்பது அதில் கிட்டா தான் ஏன் அங்கே என்னடா படம் வந்து இத்தனை வருஷம் எனக்கு சொல்லிருக்கீங்க அப்படின்னு இது புரியாமல் அந்த படத்தை ரெண்டு மூணு தடவை பார்த்துட்டு என்னான் அப்படியே அதை விட அண்ணன் சொல்கிறது ரொம்ப பிரமாதமான நுட்பம் இருக்குது என்னென்ன இந்த படத்து கதா நான் எனக்கு விஜித்துன்னு பேர் வச்சிருக்க அண்ணன் ஒன்று சொன்னார் பாருங்க நான்லாம் அதுலேருந்து மீளவே இல்லை நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் அஜித்தில் பாதி விஜயில் பாதி விஜித்துன்னு நீ இப்படி தான் நினச்சிருக்கீங்க நம்மளா அந்த ஒம்பது ரூபா நோட்டை மாதிரி நினச்சவீங்க எல்லாரும் அண்ணன் தான் சொன்னார் நான் ராத்திரி திடீர்னு முழித்தேன் எனக்கு இந்த பேர் ஒழிச்சிச்சு காதில் அப்படி தான் அந்த பேர் வச்சேனார் எனக்கு என்ன பிடிச்சிருந்துச்சுன்னா அதை நம்ம நம்புகிறமோ இல்லையோ தங்கிற பச்சை நம்புகிறார் பாருங்க அதை இந்த பேரை காதல் ஒழிச்சிச்சு அதை எல்லாரும் சொல்கிறார் பாருங்க அந்த நம்பிக்கை தான் ரொம்ப முக்கியம் சினிமாவில் இதை சொன்னால் நம்புவோம் என் நம்புகிற மாதிரி நம்ம சொல்லுவோம் அப்படின்னு அப்படி இந்த படத்தில் அறிமுகமாகும் விஜித் பச்சானுக்கு முதல்ல வாழ்த்துக்கள் இதை வேற சுசீந்திரம் வேற காதலை கேட்டேன்னு தெரியாமல் தம்பி தம்பி பேர் வர மாட்டேங்குது பேர் வரமாட்டாரு நாங்கள் இவ்வளவு யோசி வச்சிருக்க ஒரு பேர் நீ மாதிரி பேர் வராதுங்கிறீங்க அதனால தேவயானி அவர்கள் மிக சிறப்பாக தன் வீட்டு பிள்ளையை வாழ்த்துவதைப் போல் தன் வீட்டு பிள்ளையை கண்டிப்பதைப் போல் தன் வீட்டு பிள்ளைக்கு வழிகாட்டுவதைப் போல் மிக நேர்த்தியான ஒரு பேச்சு பேசிட்டாங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா தேவனி ஒரு இருபது வருஷம் கழிச்சு தம்பி பிரமாதமாக பெரிய ஆயிடுவான் அவன் தம்பி அதை விட பெரிய நடிகனாயிடுவான் ஆனதுக்கப்புறம் என்ன செய்வாங்க தெரியுமா தங்கர் பிரச்சனை கீழே உக்கற வச்சுருவாங்க தங்கர் பிரச்சனை கீழே உக்கற வச்சுருவாங்க முதல் ஒரு சில ஏன்னா அவங்க என்ன இருக்கும் கோவம் இருக்கும் நான் அறிவு ஆகுறேன் மேடையில் வந்து உட்காந்துக்கிட்டு வர்றவங்க எங்களை பேசாமல் எங்கள் பேசிக்கிட்டே இருந்தான் இங்கே இன்றாவு பழி வாங்குற ஒரு ஆள் அப்படி ஆதான் கேட்டானா என்ன பண்ணி முதல் படம் நடிக்கிற எல்லா ரகசியத்தையும் கதாநாயகிதான் நீயும் சொல்கிற இந்த படத்தினுடைய இயக்குனர் சிவபிரகாஷ் அவர்கள் என் அலுவலகத்தில் நாலு இருந்த நாட்களை விட அதிக நாட்கள் இருந்தவர் நான் போறதுலேயே இருப்பார் அது வந்து அவர் வந்து ஒரு நுட்பமான ஒரு அரசியல் தேர்ந்தவர் நீங்கள் அரசியல்லாம் உன்னை கட்சியில் நினச்சக்கூடாது தினசரி வாழ்க்கைக்கு ஒரு அரசியல் தேவைப்படுது இல்லையா அந்த அரசியலை வந்து முற்று முழுதலாக முற்று மு முழு முதலாக படித்தவர் வந்து சிவப்பிரகாஷ் அவருக்கு வந்து என்ன எந்த காரியம் எப்படி செய்யணும்னு தெரியணும் அடிப்படை அரசியல் முதல்ல அதானே இதனை இதனால் இவன் முடிக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் முதல் அரசியல் அதை ரொம்ப நேர்த்தியாக தெரிஞ்சவர் சிவபிரகாஷ் நம்ம நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே ஏசி போடுங்க நாங்கள்ல சீமான் கிட்டே கிட்டே என்ன சொல்கிறாங்க போடவே மாட்டாங்க நான் போடவே மாட்டாங்க சுரேஷ் ஏசியை போடுனா தான் சுரேஷை திருப்பி கூட்டு கேட்க முடியும் என்னடா ஏசின்னு நீங்கள் பொதுவாக யாருப்பாங்க சாம்பார் கொண்டு வாங்கால் சாம்பார் கடைசி வரை பத்துக்கு வரவே வராது அந்த மாதிரி நம்ம ஆள் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படி சிவபிரகாஷ் குறிப்பிட்டு சொல்கிற ஒரு தன்னுடைய முதல் படத்தை இவ்வளோ ஒரு அடர்த்தியான படமாக எடுத்திருப்பதாக பார்த்த எல்லோரும் சொன்னார்கள் ஏன்னா நான் பார்த்துடக்கூடாதுன்னு ரொம்ப கவனமாக இருந்தார் சிவபிரகாஷ் வேறு வேறு காரஸ் இன்னைக்கு வரையும் படம் காட்டல அவர் அவர் கேட்டார் என்ன உங்களுக்கு மட்டும் காட்டலைய இல்லை என்ன காட்டலை தெரியல நல்லது தான் நான் என் இயக்குனருக்கு படம் காட்டல எழுத துல்லாவூலத்துள்ள படம் எடுத்துக்கும் போது இயக்குநர் படம் காட்டல அவருடைய இயக்குனருக்கு நான் பார்த்தீங்கன்னா சார் படமே காட்டலை ஒரு ஃப்ரேம் கூட காட்டலை எனக்கு என்னென்னா பார்த்துக்கிட்ட தேட்டரில் வந்து அப்படின்னு தேட்டரில் அந்த படம் பார்த்து வெற்றிகரமாக ஓடிய பொழுது என்னை விடவும் அதிகம் மகிழ்ந்தது திரு பார்த்திபன் அவர்கள் தான் அதை போல் இந்த படம் பெரும் வெற்றிக்கு சிவப்பிரகாஷோட அதிக நான் மகிழ்வேன் இன்னொரு முக்கியமான விஷயம் தொடர்ச்சியாக மேடையில் பேசிய எல்லோரும் இந்த படத்துக்கு தொடர்பில்லாத செய்திகளை சொல்லிகிட்டே இருந்தாங்க அது பொதுவான சினிமா செய்திகளாக இருந்தால் கூட அப்படி பேச வேண்டாம்னு நினைப்பேன் நான்லாம் என்ன சொல்கிறதுக்கு இன்னொரு இடம் இருக்குது வேறு இடத்துல சொல்லிக்கலாம் போய் அப்படின்னு இது பேரன்பும் பெருங்குவோங்கிற ஒரு படம் அந்த படம் வெற்றி வரணும்னு விரும்புகிற வாழ்த்துறை எல்லோரும் கூடியிருக்கும் ஆனால் அப்படி சூழலில் உதயகுமார் அவர்கள் போகல இசை அவர்கள் போல படம் ஓட மாட்டேங்குது படம் ஓட மாட்டேங்குதுன்னு சொல்லாதீங்க படம் ஓடும் எப்படி படத்தை ஓட வைக்கிறேன்னு தெரியல நல்ல படம் எடுத்தால் ஓடும் அவ்வளோதான் அது ரொம்ப சிம்பிள் ஏன் ஏன் படத்தை ஓட்ட வைக்க முயற்சி பண்ணுறீங்க ஓட்ட வைக்க முயற்சி பண்ணாதீங்க படத்தை நல்ல தான் ஓடும் அப்படி தான் ஓடி படம் இல்லையா இல்லைங்க உங்களுக்கு தெரியலைங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் இந்த திரைத்துறையில் இருக்க பிரச்சனைகளை வந்து அரங்கத்தில் பேசாதீங்க அறையில் பேசுங்க இங்கே ஒரு நாற்பது சேனல் உட்காந்துக்கிட்டு திரும்ப திரும்ப ஒளிபரப்பிக்கிட்டே இருக்காங்க சினிமா மோசமாக இருக்குது சினிமா மோசமாக இருக்குது சினிமா மோசமாக இருக்குது அதுக்கு ரெண்டு பேர் வேறு உட்காந்துக்கிட்டு ஆரம்பிக்கும் போதே அந்த படம் எத்தனை கோடி நஷ்டம் தெரியுமா ஆரம்பிக்கிறாங்க நான் இல்லைங்க திருக்குறளில் உள்ளியது எய்தல் வள்ளுவர் நீ மனசில் நினைக்கிற அதை எய்தது எளிது உள்ளியது எய்தல் எளிது மண் மற்றும் தன் உள்ளியது உள்ள பெரு முதல்ல நீ நம்பணும் நீ நினைக்கணும் ஆகும்னு சதா சர்வ காலம் நினைச்சிக்கிட்டு இருந்தேன்னா அது நடக்கும் நீங்கள் எப்போ பார்த்தாலும் இரநூறு இரநூறு பேரை கூட்டி சினிமா ரொம்ப மோசமாக இருக்குது யாருமே பிழைக்கலை நாங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறோம் நாங்கள்லாம் சினிமாவை காப்பாற்ற போடுறோம் தயவு செஞ்சு போராடாதிங்க சினிமா காப்பாற்ற எல்லாரையும் சினிமாவை யாரையுமே காப்பாற்றவே முடியாது இங்கே எந்த சீனுமே புது சீன் இல்லை எல்லாமே பழைய சீனு கதை இல்லாமல் கதை கேட்குறாங்க கதை இல்லாமல் கேட்குறாங்க ஆர்வ மாட்டேன் ரஜினியாந்த எப்படி கதை கேட்டார் எப்படி எஜமான் படம் நடந்துச்சு சின்ன குன்று வெற்றி பெற்றுச்சு அதனால கூப்பிட்டு நடந்துச்சுக்கு மாதிரி மிகச்சிறந்த கதையை வச்சிருக்காருன்னா கூப்பிட்டார் இதுலேயே வந்து ஆர் மிகப்பெரிய வெற்றியில் இருந்தார் கூப்பிட்டாரு அந்த இடத்துல நல்ல கதை பண்ணார் அதனால இது எல்லாமே எப்பொழுதும் திரையுலகம் என்பது வியாபாரம் சார்ந்தது இல்லையா உலகமே வியாபாரம் சார்ந்தது இந்த உலகத்துக்கு யார் வேணும் வெற்றி பெற்றவர்கள் வேணும் இல்லையா திரும்ப திரும்ப இன்னைக்கு ஏன் தங்க பிரச்சனை அவர்களை இருக்காங்க இருக்க வெளியிருக்க எல்லாரும் அவர் வெற்றி பெற்றவர் ஏன் தேவையானவர்களை நன்றியோடு சொல்கிறாங்க ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா எனக்கு எதுவும் தெரியாது அவர் சொன்னார் பாரதி நெறிக்க சொல்லி அவர் சொன்னார் மருமலட்சி இன்னைக்கு சொல்லி நான் போனேன்னு அப்போ விஜித் பச்சனுக்கு இந்த மேடையுடைய டேக்கவே என்ன தெரியுமா செய்தி என்ன தெரியுமா இயக்குனர் ஒளிப்பதிவாரும் சொல்கிறத கேட்டிங்கன்னா நீங்கள் வெற்றி படத்தில் இருப்பீங்க உங்களுக்கு தெரியாது அது அவர்களுக்கு தெரியாது அவங்க செய்வாங்க அந்த வேலையை அப்போ இங்கே பெருவெற்றி பெறுவதற்கு மிகச்சிறந்த படங்களையும் மிகச்சிறந்த மனிதர்களையும் உடன் வைத்துக் முக்கியம் சிவப்பிரகாஷ் அவர்களுக்கு முதல் படத்திலேயே அந்த வாய்ப்பு அமைந்திருக்கிறது அவர் பெருவெற்றி பெறுவது முக்கியம் அதை விட ஒரு முக்கிய செய்தி பொதுவாக இன்று சினிமாவில் என்ன செய்வது என்ன செய்வது கேட்குறீங்க சினிமாவில் ஒரு பெரிய ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்குது என்ன அப்படின்னா ஒரு படத்தினுடைய படப்பிடிப்பு முடிந்த பிறகு அந்த படத்தினுடைய உதவிய குன்றர்கள் அந்த படத்தை விட்டு வெளி படம் ரிலீஸ் ஆக போகும்போது அந்த படத்தினுடைய உதவி இயக்குநர்கள் யாருமே இருக்குதில்லை என்னுடைய இயக்குனர் அவருடைய படத்தில் எனக்கு பேர் போடும்போது உதவிய இயக்குனர்னு போட்டார் பார்த்திவன் என் டேரக்டர் தான் இந்த படத்தில் அசேட்டா வேலை செய்கிறேன் அவ்வளோதான் உதவிய இயக்குனர்னு பேர் போட்டார் அதை போல் ஒரு படத்தில் வேலை செய்யும்போது இன்றைக்கு இருக்க சூழலில் படம் முடிஞ்ச உடனே படம் வெளியாகிறது இல்லை தாமதமாகுது அந்த நேரத்தில் முதல்ல வந்து செலவை குறைக்கிற கண்டுபிடிச்சிருக்க வழி உதவி இயக்குனர் அனுப்பிச்சிடுறது சிவபிரகாஷ் இந்த ஒரு வாரம் இந்த படத்தினுடைய இந்த முன்வெளியீட்டு ஆரம்பிக்கும் போது சகல வேலையும் ஒரு தனி மனிதனாக பார்க்க வேண்டிய கட்டாயம் இருந்ததுக்கான காரணம் இந்த படத்துடைய பட்ஜெட்டில் முதல்ல பண்ணுற ரெஸ்ட்ரிக்ஷன் என்ன அப்படின்னா அரிசி வீட்டுக்கு நினச்சது இது நீங்கள் எல்லா படத்துலையும் நடக்குது நான் உங்களுக்கு சொல்கிறீங்க கேளுங்க ஒரு படத்தை வெற்றி பெறும்னு அந்த இயக்குநரை விடவும் ஆழமாக நம்புகிறவன் அந்த படத்துல உதவி இயக்குநர் தான் இயக்குநரை எல்லா போலையும் அடைவார் படம் வெற்றி பெற்றார் உதவி இயக்குநர் அடைவதில்லை ஆனால் அவன் என்ன நம்புகிறான் அப்படின்னா வெ இயக்குனர் வெற்றி பெறுவதன் மூலமாக நானும் வெற்றி பெறுவோன்னு அவன் அவனை வச்சுக்கிறதுனால ஒன்றும் இந்த தமிழ் சினிமா நட்டப்படுறது நீங்கள் கியூபு கட்டுற காசு ஐயாயிரம் கட்டுற ஆந்திராவில் பன்னெண்டாயிரம் கட்டுறாருங்க அப்புறம் அறைக்குள்ளே பேசுவோம் அது இங்கே தீர்வு கிடையாது யார்டி அது அறைக்குள்ளே பேச வேண்டியது ஆனால் உதவி இயக்குனர்களை இப்படி நடத்துகிறாங்கிறது அரங்கத்தில் பேச வேண்டியது அது ரொம்ப முக்கியம் போல் இந்த படம் மட்டுமல்லாது எல்லா படத்திலும் தொடர்ந்து சிறந்த இயக்குநர்கள் வர வேண்டும் வருவதற்கு சினிமா எல்லா வாய்ப்பையும் எல்லா கதவையும் எப்பொழுதும் திறந்து வைத்திருக்கிறது சிவபிரகாஷுக்கு திறந்து வைத்திருப்பதைப் போல் இந்த படம் ஆரம்பித்தது ஒரு ப்ரொடியூசர் அதுக்கப்புறம் நடத்துனது ஒரு ப்ரொடியூசர் அதுக்கப்புறம் என் படத்தை வெளியிட்டு வந்திருக்கிறது மூணாவது ப்ரொடியூசர் ஏன்னா அந்த படம் தனக்குரியவர்களை தேர்ந்தெடுத்து வெளியே வந்து சேர்கிறது இல்லையா அப்போ போல அனைத்து படைப்புகளும் பெரும் படைப்புகளாக வரட்டும் எல்லா படைப்பிலும் பேரன்பும் பெருங்கோபமும் நிறைந்திருக்கட்டும் குழுவினருக்கு வாழ்த்துக்கள் நன்றி